Welcome to Ameera's Kitchen. வாங்க நம்ம பாசிப்பருப்பு பாயாசம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
நான் வந்து ஒரு 150 கிராம் பருப்பு போட்டுக்கிறேன். இந்த உலக்கில் தான் போடுறேன். இதை நல்லா கழுவிட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்து அதை குக்கரில் மாற்றி வறுத்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் நெய் விட்டு வறுத்துக்கலாம். ரொம்பையும் வறுக்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக ஹீட் ஏறினோடனே வாசனை வரும். அப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு டம்ளர் பருப்புனா 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா வேகட்டும். இப்போ மண்டை வெல்லம் வந்துட்டு இப்போ வந்து நான் வந்து ஒரு கப்பு பருப்புக்கு 2 கப் அளவு வெல்லம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு இனிப்பு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. பாகு எடுத்து வடிகட்டி ஊற்றிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். திரும்பவும் கொதிக்கட்டும். ஒரு 7 ஏலக்காய் எடுத்திருக்கேன். கொஞ்சம் சர்க்கரை போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ரவை ஒரு 50 கிராம் போட்டிருக்கேன். ஏலக்காய் பொடியை போட்டுக்கலாம். இப்போ நல்லா கிண்டி விட்டலாம். இப்போ தேவையான அளவு நம்ம தேங்காய் பால் ஊற்றலாம். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நான் வந்து கால் மூடி அளவு தேங்காய் ஒரே பாலாக புழிஞ்சு ஊற்றிருக்கேன். உங்களுக்கு தேவைக்கு தக்கன நீங்கள் ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா கொதிக்கட்டும். தேங்காய் பால் ஊற்றியாச்சு. தேங்காய் கொஞ்சம் துருவி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவு முந்திரி திராட்சை நெய்யில் வறுத்து போட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாசிப்பருப்பு பாயாசம் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.